மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பதினெட்டு வயதுடைய மாணவி மலசலகூடத்தில் குழந்தையை பெற்று ஜன்னல் வழியாக வீசிய சம்பவம் தொடர்பாக மாணவியை கர்ப்பமாக்கிய இளைஞன் எதிர்வரும் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பதினெட்டு வயதுடைய மாணவி ஒருவர் வயிற்று வலி என தெரிவித்து அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு அவசர சிகிச்சை பிரிவில் ஆரம்ப சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் மாணவி அதிகாலை ஐந்து மணிக்கு மலசலகூடத்தில் குழந்தையை பெற்றெடுத்து ஜன்னல் வழியாக வீசிய நிலையில் குழந்தை ஜன்னலில் கீழ் உள்ள பிளேட்டில் விழுந்து அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர்கள் வீசிய குழந்தையை மீட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக குறித்த மாணவியையும் மாணவியை கர்ப்பமாக்கி இருபத்தி நான்கு வயதுடைய காதலனையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது அவர்களை ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இலங்கை மத்திய வங்கி திறைச்சேரி உண்டியல்கள் குறித்து முக்கிய அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைச்சேரி உண்டியல்கள் எதிர்வரும் ஐந்தாம் திகதி வரை ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தொண்ணூத்தி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இருபத்தி இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைச்சேரி உண்டியல்களும் ஏல விற்பனை செய்யப்பட உள்ளன. மேலும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட எண்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைச்சேரி உண்டியல்களும் ஏல விற்பனைக்கு வழங்கப்பட உள்ளது. முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட அறுபத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைச்சேரி உண்டியல்களும் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மின்சார கட்டணத்தில் ஜூன் மாதம் திருத்தம் செய்யப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் வறட்சி நிலைமை மற்றும் எரிபொருள் அடிப்படையிலான மின்சார உற்பத்தியின் அளவை பொறுத்து இத்திருத்தம் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் பொறியியலாளர் தம்பிக்க விமலரத்ன கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், பொது பயன்பாட்டுகள் ஆணைக்குழுவின் பரிந்துரையின் பேரில் நாட்டின் தற்போதைய விதிமுறைகளின்படி மின்சார கட்டண மாற்றங்கள் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் ஒரு முறை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார உற்பத்தி செலவுகள் அதிகரிப்பு காரணமாக கட்டணம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போதைய வறட்சி காரணமாக நிலைமை கடினமாக இருப்பதாகவும் மே மாதத்தில் மழை பெய்யுமாயின் செலவுகள் குறையலாம் எனவும் தம்பிக்க விமலரத்ன தெரிவித்துள்ளார். தற்பொழுது எரிபொருளை கொண்டு மேற்கொள்ளப்படும் மின்சார உற்பத்தியின் அளவு வெகுவாக அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால வருங்கால மின்சார இதேவேளை எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால வருங்கால மின்சார கட்டண மாற்றங்கள் பற்றிய எந்த உத்தியோகபூர்வ முடிவும் எடுக்கப்படவில்லை எனவும் இது வானிலை நிலைமைகளை பொறுத்தே அமையும் எனவும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மாத்தளை மகாவேல பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற பேஸ்புக் விருந்து போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது போலீஸ் அதிகாரி உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு இந்த குழு கைது செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரான காவல் துணை ஆய்வாளர் பேஸ்புக் சமூக ஊடகங்கள் மூலம் இந்த விருந்தை ஏற்பாடு செய்திருந்தார் என்பது தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட அதிகாரி ஜெயவர்த்தனபுர போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை முகாமில் இணைக்கப்பட்ட அதிகாரி என்று சிறப்பு மோட்டார் சைக்கிள் பிரிவில் பணியாற்றி வருவதாகவும் மகாவேல போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மற்ற சந்தேக நபர்கள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த விருந்தில் நுழைய ஒரு நபரிடம் மூவாயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்டமை தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து கஞ்சா, ஹசீஸ், மெத்பெட்டமைகள் மற்றும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். அவர்கள் இன்று நாவல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசாரினால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரி தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி வெலிகமை பிரதேச ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் மற்றும் குறித்த சம்பவத்தில் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்தமை ஆகிய சம்பவங்கள் தொடர்பில் அப்போதைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை பிரதான நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனை அடுத்து தேசபந்து தென்னகோன் தற்போதைக்கு தலைமறைவாகி உள்ளார். இந்நிலையில் நாளைய தினம் திங்கட்கிழமை தேசபந்து தென்னகோன் சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரியும் விசாரணைகளுக்கு தான் பூரண ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் தெரிவித்து தேசபந்து தென்னகோன் சார்பில் குறித்த மனு தாக்கல் செய்யப்படலாம் என்று தெரியவந்துள்ளது.
தங்களது அரசாங்கம் கவிழ்ந்தது போல் தற்போதைய அரசாங்கத்தையும் கவிழ்க்க விரும்பவில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முன்னாள் தம்புளை மேயர் ஜாலிய ஒபதவின் இல்லத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் உள்ள தொழிற்சங்கங்கள், வணிக சமூகம், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் இளைஞர் குழுக்கள் சொல்வதை அரசாங்கம் கேட்க வேண்டும் என்று அவ்வாறு செய்ய தவறியதால் தான் பிரதிநிதித்துவப்படுத்திய அரசாங்கம் அதிகாரத்தில் இருந்து அகற்றப்பட்டது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த நாட்டு மக்களின் குரலுக்கு செவிசாய்க்கும் வகையில் அமைச்சர்கள் செயல்பட வேண்டும் என்றும் ஒரு நாட்டை வீழ்த்திய ஆட்சியை கைப்பற்றும் எண்ணம் எனது கட்சிக்கு இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையை மதிக்க வேண்டும் என்றும் அதிகார ஆணவம் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியதோடு மக்களின் தேவைகளை கேட்பதன் மூலம் நாட்டின் பிரச்சினைகளை குறைக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். இதன்படி தோல்வியுற்ற நாட்டை விட வளரும் நாட்டை ஆள விரும்புவதாக நாமல் ராஜபக்ச மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் வார இறுதி விடுமுறை நாளான இன்று எரிபொருள் விநியோகம் இடம்பெறுவதாக அதன் தலைவர் டி ஜே ராஜகருணா ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். எனினும் மூன்று சதவீத கழிவு கொடுப்பனவு பிரச்சினைக்கு இதுவரையில் உரிய தீர்வு எட்டப்படவில்லை என அந்த சங்கம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் நாடு முழுவதும் உள்ள சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நேற்று முன்தினம் முதல் நிலவிய வாகன வரிசைகள் நேற்றிரவு முதல் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்திற்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லீட்டர் எரிபொருளுக்கும் மூன்று சதவீத கழிவு கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. எனினும் நேற்று முதல் இந்த ஒப்பந்தத்தை நிறைவுறுவதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்திருந்ததுடன் குறித்த கழிவு தொகையை நிர்ணயிப்பதற்காக ஒரு புதிய முறை ஒன்றும் செயற்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நிரப்பு நிலையங்களுக்கான செலவு, எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு இடையிலான தூரம், மாதாந்த விற்பனை அளவு மற்றும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கடந்த ஐந்து வருட காலமாக பராமரிக்கப்படும் தரவு உள்ளிட்ட காரணிகளின் அடிப்படையில் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வகைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அவற்றுக்கு வழங்கப்படும் கழிவு கொடுப்பனவின் அளவு தீர்மானிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சுதுமலையில் ஆயிரத்தி அறுநூறு போதை மாத்திரைகளுடன் இருவரை கைது செய்துள்ளதாக மானிப்பாய் போலீசார் தெரிவித்துள்ளனர். மானிப்பாய் போலீசாருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கு அமைய மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர்கள் இருவரை வழிமறித்து போலீசார் சோதனையிட்ட போது ஆயிரத்தி அறுநூறு போதை மாத்திரைகளை கைப்பற்றியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் கொக்கிவில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மேலும் சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்டவர்களை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களுக்கு அறிவித்தல் ஒன்று வெளியாகியுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எழுபத்தி ஐந்து சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தின் நலன்புரி நன்மைகள் வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாடு முழுவதும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகளால் நடத்தப்படுகின்றது. இந்நிலையில் அடுத்த வாரத்திற்குள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களின் வீடுகளுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் செல்லவில்லை என்றால் அருகிலுள்ள பிரதேச செயலகத்துக்கு தகவல்கள் தெரிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வெசும பயனாளிகளை சுயதொழில் முயற்சியாளர்களாக மாற்றுவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்றும் வவுனியாவில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது சந்தையில் தேங்காய் விலை தற்போது படிப்படியாக குறைவடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வாரம் இருநூற்றி ஐம்பது ரூபாயாக இருந்த தேங்காய் ஒன்றின் விலை தற்போது இருநூறு முதல் இருநூற்றி இருபது ரூபாய் வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் தற்போது காணப்படும் சீரற்ற காலநிலை காரணமாக தேங்காய்களின் எதிர்கால விலை குறித்து துல்லியமானதாக குறிப்பிட முடியாது என வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.